அண்ணா அடுத்து ரெண்டாவதாக பார்க்க போகிற மாடு பார்த்தீங்கன்னா கண்ணு மாடுங்கண்ணா.
சரிங்க.
கண்ணு போட்டு இன்னைக்கு பத்து நாள் ஆச்சுங்க.
ம்.
பால் ரெண்டு நேரமும் இருபத்தி நாலு லிட்டர் நம்ம கிட்ட கறந்துட்டு இருக்குதுங்க இந்த மாடு. இருபத்தி நாலு லிட்டர் பாலுங்கிறது நம்ம சும்மா வீடியோக்காக சொல்கிறது இல்லைங்கண்ணா.
சரிங்க.
நீங்கள் ரெண்டு நேரம் கறந்து பார்த்து எடுக்கலாமுங்க இந்த மாட்டை.
ஓ!
நீங்கள் ரெண்டு நேரம் காலையில் பொழுதோட ரெண்டு நேரம் இந்த மாட்டை கறந்து பார்த்து எடுக்கலாமுங்க.
ஆ.
இருபத்தி மூணு லிட்டர் கம்மி ஆகாதுங்க பால் இது.
ஓஹோ! சரிங்க.
கண்ணு காலங்கண்ணுங்க.
ஆ.
கண்ணு போட்டு பத்து நாள் ஆகுதுங்கண்ணா.
சரிங்க.
குணம் அருமையான குணம், யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க, யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க.
ம்.
கிளைமேட் பிரச்சனை எந்த கிளைமேட் பிரச்சனையும் வராதுங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம இன்ன வரைக்கும் வெயில தான் கட்டியிருக்கிறோமுங்க.
சரிங்க. ஓகே.
மாடு அருமையாக நிற்குதுங்க, எந்த பிரச்சனையும் வராதுங்க மாட்டில்.
ம். சரி.
சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
ஓகேங்க.
ஆனால் அதே மாதிரி நம்ம பால் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவுக்காக சொல்கிறது இல்லைங்கண்ணா. இந்த மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக நேரில் வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்து எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்க.
நம்ம ஃபார்மில் எல்லா ஃபெசிலிட்டி பண்ணி தந்துடணுங்க. நீங்கள் இந்த மாடு வேணும், இல்லை இந்த கறவை நான் சொல்கிற கறவை வராதுன்னு நினைக்கிற நண்பர்கள் மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்து எடுக்கலாமுங்க.
ஓகேங்க. ம்.
இருபத்தி நாலு லிட்டர் பால் இருபத்தி மூணு லிட்டர் கம்மியாக ஒரு நூறு மில்லி ஆகாதுங்க.
சரிங்க, சரிங்க. ஓகே.
தெளிவாக இருக்கக்கூடிய கடை முளப்புங்கன்னா மூணா நீத்துங்க. பல்ல வந்து பாருங்க, பல்லு சேர்ந்து ரொம்ப நாள்ல ஆகலைங்கன்னா இப்போ தான் அரைக்கடை வந்திருக்குதுங்க.
ம். ஓகேங்க.
கடைசியில் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, அரைக்கடை தான் வந்திருக்குதுங்க.
ம்.
இன்னும் பல் நல்லா வந்து சேரலைங்க.
ஓகே, ஓகே. ம்.
அருமையான அதே மாதிரி முகலட்சணத்துலையும் தெளிவாக இருக்கக்கூடிய மாடுங்க. அருமையான முகலட்சணத்தில் சுழி சுத்தமான மாடுங்க.
சரிங்க.
யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க.
ஆனா மாடு வந்து கொஞ்சம் கறிவெட்டுலாம் எல்லாமே கொஞ்சம் இளப்பா தான் இருக்கு.
கொஞ்சம் பராமரிப்பில் கம்மியாக இருக்குது, அவ்வளோதானுங்கண்ணா.
க கம்மியா இருக்கு. ஆனா கறவை நல்லா இருக்கு.
பரா ப கறவை நீங்கள் இருபத்தி மூணு லிட்டரு கம்மியாகாதுங்க.
ஏன்னா ம்.
அதே மாதிரி நம்ம கறந்து உட்காந்தோம்னா அஞ்சு நிமிஷத்தில் கையிலேயே கறக்கிறதுனால ஒரு ரெண்டு நிமிஷத்தில் கறந்து தெரிஞ்சுக்கலாமுங்க.
கன்று வந்து காலக்கண்ணுங்க.
அவ்வளோ பூங்காமான மாடுங்க.
கன்று காலக்கன்று.
கண்ணு காலங்கண்ணுங்கண்ணா.
சரிங்க. இதோட விலைங்க?
அண்ணா இதோட விலை பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு கொடுக்கலாங்கண்ணா.
ஆ. ஃபைனலுங்களா இல்லை எண்பத்தி ஏழுனா கொடுக்கலாம்.
ஃபைனலாக எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு கொடுக்கலாங்க. ஆமாங்க.
சரிங்க, ஓகே.
அண்ணா இந்த மாடு பார்த்தீங்கன்னா மூணா நீத்து மாடுங்க. பல்லு கடை முளப்பு நம்ம பல்லும் காமிச்சாச்சுங்க. அதே மாதிரி கண்ணு காலங்கன்று கண்ணு போட்டு ஒரு வாரம் ஆகுதுங்க. இது போட நான் அடிஷ்னல் நம்ம என்ன சொல்கிறேங்கன்னா ரெண்டு நேரம் கறந்து பார்த்து எடுத்துக்கங்கன்னு சொல்கிறோமுங்க. இதை விட இந்த மாட்டில் நம்ம ஏமாத்துறதுக்கு என்ன இருக்குது சொல்லுங்க.
ம். சரி, சரி, சரிங்க. ரெண்டு நேரம் கறந்து பார்த்து எடுத்துகிட்டு போங்கங்கிறீங்க.
க ரெண்டு நேரம் கறந்து கண்ணு மாடுனா நீங்கள் தாராளமாக ரெண்டு நேரம் கறந்து பார்த்து எடுத்துக்கலாம். நம்ம சொல்கிற கறவை வருதான்னு செக் பண்ணி எடுங்க. இதில் நம்ம நீங்களே சொல்லுங்க, இதில் நீ இது இந்த மாட்டில் வேற என்ன நம்ம ஏமாத்திட முடியும் சொல்லுங்க.
ஆ, ஆ. சரி, ஓகே.
சுழி சுத்தம்ங்க, அதுவும் நம்ம சொல்லிட்டோம். சுழி பார்த்தீங்கனாலே தெரியுங்க, ஒரே சுழி தான் இங்கே இருக்குதுங்க.
ஆ. சரிங்க.
அதே மாதிரி முன்னாடியும் ராஜா சுழிங்க, எந்த சுழி தப்பும் இல்லைங்க.
ம்.
குணம் பார்த்தீங்களா பாருங்க, கண்ணு மாடு தான். ஆனால் கண்ணேல நம்ம எங்கே வேணாலும் தூரம் என்ன வேணாலும் பண்ணுறோம், வெச்சகால் எடுக்காமல் நிற்குதுங்க.
சரிங்க. கன்று வந்து அங்கே இருக்குங்களா?
கண்ணு அங்கே இருக்குதுங்க, நம்ம பார்த்த மாதிரி அங்கே இருக்குதுங்க.
சரிங்க. Okay, okay. சரிங்க பிரதர்.
சரிங்க.